அவர் இல்லாம நம்மளால ஜெபிக்க முடியாது. அவர் இல்லாம ஜெபத்தை நம்ம சொல்ல முடியாது. அவர் இல்லாம நம்ம பரலோகத்திலிருந்து எதையும் வாங்க முடியாது. இந்த அறிவு தான் ஒரு தெளிவை கொண்டு வரும். இயேசுவை பற்றி அறிகிற அறிவினுடைய தெளிவு தான் என் ஜெபத்தை உறுதிப்படுத்த போறதும், அந்த ஜெப நேரம் வந்தா எனக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்க போறதும் அந்த அறிவின் தெளிவு. இயேசு இப்படிப்பட்டவர் தான் அப்படின்ற அறிகிற தெளிவு எனக்கு இருந்துச்சுன்னா நிச்சயமா என் வாழ்க்கையில் நடக்கிறதெல்லாம் அதிசயமா தான் இருக்கும். எனக்கு அவரை தெரிஞ்சு பிரயோஜனம் இல்லை, அவருக்கு என்ன தெரியணும். அறிவு என்பது நான் தெரிந்து கொள்வது, தெளிவு என்பது அவர் என்ன தெரிஞ்சு வச்சிருக்க. ஒரு அறிவு தெளிவாகணும்னா நான் ஆண்டவர்கிட்ட கடமைக்காக வந்த வாழ்க்கையை விட்டு, உரையாடுதல் வாழ்க்கையை விட்டு உறவாடுகிற வாழ்க்கைக்கு வரணும். கிறிஸ்துவுக்குள் ஏற்படுகிற முதிர்ச்சி தான் அறிவின் தெளிவு. எல்லாத்தையும் தரேன்னு வாக்கும் பண்ணியிருக்கிறார், அதோடு சேர்ந்து நித்திய ஜீவனையும் தருவேன் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். இப்ப என்னிடத்துல தேவையான ஒரு காரியம் மெச்சூரிட்டி. கிறிஸ்துவை அறிகிற அறிவில் வளரணும்.